நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Cuddalore Bus Stand. வெயில் மண்டையை பிச்சு எடுக்குதுங்க. அப்பா சரியான வெயில், தாக்கு பிடிக்க முடியல. எப்படி தான் இங்கே உள்ளவங்க இருக்காங்கன்னு தெரியல. மெட்ராஸ் பரவாயில்ல போல, அந்த அளவுக்கு இருக்குது. சரியான வெயிலுங்க. இங்கே பாருங்க, பிச்சாவரம் போகிற பஸ் நிற்கிது. இந்த பஸ்ஸில் தான் இப்போ வந்து இறங்கணும். கடலூர், சென்னை, இது வந்து கிளாம்பாக்கம் போகிற பஸ்ஸு, அது மாதாவரம் போகிற பஸ்ஸு. எக்கச்சக்கமான பஸ்ஸுகள் இருக்குது. அப்படியே பஸ் ஸ்டாண்டை ஒரு வாக் அரௌண்டு போயிட்டு அப்படியே நம்ம சென்னை நோக்கி கிளம்பலாம். அங்கே பாருங்கள், திருச்சி பஸ் நிற்கிது. திருச்சிக்கு 2 பஸ் நிற்கிது. புதுச்சேரி, கடலூர். பெரிய பஸ் ஸ்டாண்டாக இருக்குங்க. கடைசி வரைக்கும் இருக்குது, பரவாயில்ல. இங்க பாருங்க, கடைசி வரைக்கும் இருக்குது. பெரிய பஸ் ஸ்டாண்டாக இருக்குது. சரியான பஸ் ஸ்டாண்டா? சரியான பஸ் ஸ்டாண்டு. உள்ளே பாரு, உள்ள கடைகள் எல்லாம் பயங்கரமாக இருக்குது. ஆவின்னு அது இதுன்னு எக்கச்சக்கமாக இருக்குது. ஆமாம், பஸ் ஸ்டாண்டு சரியான பஸ் ஸ்டாண்டு. ஒரு மணிக்கூண்டு. பாண்டிச்சேரிக்கு தான் எக்கச்சக்கமான பஸ்ஸுகள் நிற்கிது. அந்த லாஸ்ட்ல இருந்து வருதுங்க பஸ் ஸ்டாண்டு. விருத்தாச்சலம், கடலூர், மடப்பட்டு, இதை வந்து திருக்கோவிலூர், பண்ருட்டி வழி மடப்பட்டு, கள்ளக்குறிச்சி பஸ் நிற்கிது. ஸ்பெஷல் பஸ் நிறையா விட்ருக்காங்க. நெல்லிக்குப்பம், கடலூர், டிஎஸ்டி சௌமியான்னு ஒரு பஸ் நிற்கிது. Cuddalore, Cuddalore OT to Cuddalore NT. உளுந்தூர்பேட்டைக்கு ஒரு பஸ் நிற்கி பாருங்க, ஸ்ரீராம ஜெயம். மணி இப்போ கரெக்டாக 12:05 கரெக்டா? மதியம் இப்போ 12:05க்கு ஆரம்பித்தோம், 12:15 ஆயிடுச்சு. உச்சி வெயில் மண்டையை பொழக்குது. ஆனால் அப்படி இருந்தோம் ஒரு இளநீ கடையை காணும். ஒரு இளநீர் கிடைக்குமான்னு நாங்கள் கடலூர் பஸ் ஸ்டாண்டை சுற்றி சுற்றி வர்றோம். ஒரு இளநீர் கடையை காணவில்லை. நான் பழக்கடைகள் இருக்குது, ஜூஸ் கடைகள் இருக்குது, பேக்கரி இருக்குது, என்னென்னமோ இருக்குது. ஜூஸ் கடையை காணும், ஐஸ் இளநீர் கடையை காணும். அப்படியே வெளியில் போய் பார்த்தோம் அப்படின்னா பயங்கரமாக வரானுங்க ப்ரைவேட் பஸ்காரனுங்க. ஸ்லோன்ற வார்த்தைக்கே இடம் இல்லை, பறந்து வரானுங்க. இது என்ட்ரன்ஸு, நம்ம உள்ளே வந்த இடம் வந்து எக்ஸிட்டு. இது என்ட்ரன்ஸு. இங்கே பாருங்கள், வெயில் தாங்காமல் எல்லாம் அப்படியே உட்காந்துருக்கு பாருங்கள். உள்ளே வருது பாருங்கள் பஸ். சென்னையிலேருந்து வருது பஸ்ஸு. பஸ் ஸ்டாண்ட் நல்லா இருக்குது, நல்லா பெரிய பஸ் ஸ்டாண்டு. ஆட்டோ பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னாடியே நிற்கிது. பயணிகள் உட்காரதுக்கு இடம், ஏடிஎம் இருக்குது. எங்கே இருக்குது? இதில் இருக்கா பாருங்கள், இந்தியா ஏடிஎம் உள்ளேயே இருக்குது. கடைகள் பக்கத்துலேயே தெரு பஜார் இருக்குது.
உள்ள வர்ற என்ட்ரன்ஸ்லேயே இருக்கு, அங்கிட்டும் இருக்கு.
ஆமாம், கடைகள் எக்கச்சக்கமாக இருக்குங்க. அப்படியே கடைகளை பார்க்கலாம்.
கடை
பழக்கடைகள் அது இதுன்னு எக்கச்சக்கமாக ஒரு மார்க்கெட்டே இருக்குங்க இங்கே. ஏ அப்பா, எவ்வளோ பெரிய பழக்கடை! Cuddalore Bus Stand உள்ள இவ்வளோ பெரிய பழக்கடையா? இல்லைடா, அது இருக்கா சேல்ஸ் வச்சுருப்பாங்க. பரவாயில்லடா, Cuddalore Bus Standுக்குள்ளே இவ்வளோ பெரிய பழக்கடை. இது ஜூஸ் கடை.
ஜூஸ் எல்லாம் செட் ஆகாது. நான் என்ன சொல்றேன்,
இது ஒரு சப்பே ஒன்று போட்டிருக்காங்க, கனரக வாகனங்கள் உள்ளே செல்லக்கூடாது.
உடம்பு கொஞ்சம் நார்மல் ஆயிரும்.
ஆ, கோயில் ஒன்று பழைய காலத்து கோயில் மாதிரி இருக்குடா.
ஆமா, உள்ள கோயில் இருக்கு.
இல்லை, பஸ் ஸ்டாண்டு என்ட்ரன்ஸ்லேயே ஒரு கோவிலுங்க உள்ள. எல்லாம் சகல வசதிகளோட இருக்குடா. ஆ, Cuddalore Bus Stand சகல வசதிகளோட இருக்குங்க. மினி பஸ்ஸை பாருங்க. மினி பஸ்ஸும் பஸ் ஸ்டாண்டுக்குள்ளேயே வந்து பார்க் பண்ணுறாங்க பாருங்க. இது மாதிரி லோக்கல் பஸ்ஸு எக்கச்சக்கமாக வருது. முடசல் ஓடை கூட்டத்தை பாருங்க. இந்த முடசல் ஓடை போகிறதுக்கு லிமிடெட் பஸ்ஸு தான் போல். ஓடி ஓடி ஏறாங்க பாருங்க. 4D. நம்ம அப்படியே முன்னாடி போகலாம். கடலூர், ஐயம்பேட்டை, சிதம்பரம், திருவந்திபுரம். இந்த திருவந்திபுரம் கோயிலுக்கு போகணும் அப்படின்னா நீங்கள் இந்த பஸ்ஸில் போகலாம். கடலூர், மாளிகை மேடு, விழுப்புரம், சிதம்பரம், கடலூர் நேர்வழி, MKS, Sri Ramajayam since 1982. இது வந்து பாண்டிச்சேரியிலையும் பார்த்துருப்போம். கடலூர் பாண்டி, நற்பவி. செம்ம பஸ்ஸு நேம் பாருங்கள், நற்பவி.
நீங்க தனியா இருக்கீங்க.
பஸ்ஸு நேமே அருமையாக இருக்குங்க, நற்பவி. கடலூர் பண்ருட்டி நேர்வழி. எதுக்கெல்லாம் சென்னை பஸ்ஸாக இருக்கும். இது கள்ளக்குறிச்சி பஸ்ஸு. வெயில் காலத்தில் எக்காரணம் கொண்டு இங்கிட்டு வரவே கூடாதுங்க யாரும். அப்பா, KSR Pondicherry, Chennai, Cuddalore Pondy Chennai போகிற TNSTC பஸ்ஸில் எல்லாமே இங்கே நிற்கிது. இது எல்லாமே வந்து ECR வழியாக போகிற பஸ்ஸு நிற்கிது. மாதாவரம், இது வந்து திண்டிவனம் வழியாக போகிற, இது ECR வழியாக போகிற வண்டி தான். SETCயை பொறுத்த வரைக்கும் சாயங்கால டைமில் வர்ற பேருந்துகள் எல்லாமே பாண்டிச்சேரியிலேருந்து வர பஸ்ஸு தான். கடலூர்லேருந்து தனி பஸ்ஸு கிளம்புதா என்னன்னு தெரியல. நான் TNSTC வெப்சைட்டில் இது வரைக்கும் பார்க்கல. பேருந்து நிலையம் நல்ல பெரிய பேருந்து நிலையம் தாங்க. ஆனால் வெயில் தாங்க தாக்கு பிடிக்க முடியல. சாமி, தயவு செஞ்சு வெயில் டைமில் எங்கேயும் சுத்தாதீங்கடா எப்பா, எங்கேயும் போகாதீங்க. பாவம் அந்த டிரைவர் கண்டக்டர்லாம் பெரிய பாவம்டா சாமி. ஐயா, ரொம்ப பாட்டி பெரிய பாவம்.